அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு நல்ல, நான் முதல்ல இங்கே வரும்போது எப்பயுமே எங்கள் ஒய்ஃபு எங்கேயாச்சும் ப்ரோக்ராம் சொல்லுவாங்க. அவங்க சொல்லிட்டாங்கல்ல, பெண்ணோட சொத்தை எங்கேயுமே எடுக்கக்கூடாது. எங்கே போகிறேன்னு கேட்க மாட்டேன், இறக்கி விட்டுட்டு போயிடுவேன். கடந்த கேலக்ஸி விழாவுக்கு நான் இறக்கி விட்டுட்டு போயிட்டேன். இந்த விழாவுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்தே ஆகணுன்னாங்க. சரி, நான் வருவோம் அப்படின்ட்டு வந்தேன். ஏன்னா இந்த கேலக்ஸிக்கு ஏன் வருவோம் வந்தேன்னா, இவங்க ஒரு சிறுகதை போட்டி நடந்தாங்க. அதில் நான் ஒரு சிறுகதையை அனுப்பியிருந்தேன். ஆமாம், அது செலக்ட் ஆகலை, அதான் இங்கே முக்கியம். ஆமாம், அது செலக்ட் ஆகலை. ஏன்னா அது அது ஏன் செலக்ட் ஆகலைன்னு அப்புறம் தெரிஞ்சுக்கலாம், சரியா? இவங்க இந்த நிகழ்ச்சி, அதாவது ஒரு புத்தக இல்லை, வாய்ப்பே இல்லை. மேடம் நடுவராக இருந்தால் செலக்ட் ஆகிருப்பில்ல, நான் தான் செலக்ட் ஆகியிருக்கேன்ல.
இல்ல, நான் செலக்ட் பண்ணிட்டேன்னா அப்புறம் அதை எப்படி அதை எப்படி செலக்ட் பண்ண?
இந்த புத்தகம், அதாவது ஒரு பதிப்பகம் நடத்துறது அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே தெரியும். என்னோட பூர்வீகம் சிவகாசி. நாங்கள் ஏற்கனவே பிரிண்டிங் ப்ரெஸ் எல்லாமே வச்சுருந்து எப்பயுமே எனக்குள்ளே அது ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த மிஷின் ஓடுற சத்தம் ஓடுற மாதிரி எனக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். இப்பயும் நான் வாகை பப்ளிகேஷன் வச்சுருக்கேன். வாகை ஜேர்னல், ஆன்லைன் ஜேர்னல் நடத்துகிறேன். இந்த என்னோடய பப்ளிகேஷனில் என்ன செய்வேன்னா, புதுசாக எழுத வர்ற எழுத்தாளர்களை ஊக்குவிப்போம். நாங்கள் முதல்ல அந்த புத்தகத்தை போட வைப்போம். அப்படி நிறையா புத்தகங்கள் நாங்களும் போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அது யாரையும் தேடி போகிறதில்ல, அவங்க வரும் கான்டாக்டில் இருக்கும் ஆன்லைனில், அப்படி போடுவோம். அப்போ அந்த பதிப்பகம் நடத்துகிறதோட பெரிய சிரமம் என்னென்னா, அதை நீங்கள் கோஆர்டினேட் பண்ணி அதில் அந்த புத்தகத்தை உருவாக்குறதுலேயே பத்து நாள் நீங்கள் அந்த ஒரு புத்தகம் வரப்போகுதுன்னா அந்த பத்து நாள் தூங்க முடியாது. அதை பிழை திருத்தம் பார்க்குறது, அப்புறம் அந்த பிரிண்டிங்கோட பேசுகிறது, இதெல்லாம் இருக்குல்ல, அது பெரிய வேலை. ஆனால் அதை அவர் ரொம்ப சாதாரணமாக செய்கிறாரு. இன்னொன்று, அவங்க வந்ததுக்கப்புறம் தான் சொன்னாங்க, தினமும் ஒன்று யூடியூப்பில் போட்டுக்கிட்டே இருக்கார், முகநூலில் பதிவு செஞ்சுக்கிட்டே இருக்கார். அது வாய்ப்பே இல்லை. தினம் ஒன்று அப்படி செய்கிறதுன்னா அவங்க வீட்டுக்காரம்மாவுக்கு தான் நம்ம முதல்ல நன்றி சொல்லணும் கண்டிப்பாக. ஏன்னா அவங்க தொந்தரவு கொடுக்காம இருக்கிறனால தான் இவர் இத்தனை வேலை பார்த்துக்கிருக்காரு. குடும்பத்தை இவர் கவனிக்கிறது இல்லைன்னு இப்போ நமக்கு நல்லா புரியுது. மொத்தத்தில் குடும்பம் அதுதான், அது அவங்க தெரியும் இவர் இப்படித்தான் அப்படின்னு தெரிஞ்சதுனால அவங்க சுயமாக முடிவெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால இவருக்கு இந்த நிகழ்வை இன்னொன்று எல்லாரையும் பேர் சொல்லி அழைக்கிறார். அது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. உள்ளே வர்றது நான் முதல்ல வந்துட்டேன், என்னை யாரும் தெரியாது, இருந்தாலும் வாங்கன்னு ஏதோ கல்யாண வீட்டுக்கு வர்றவங்கள வாங்க வாங்கன்னு கூப்பிட்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சியை, அது நிகழ்ச்சி நடத்துகிறவர் அப்படி ஒரு குறிப்பிட்ட பேர் சொல்லி, ஒருத்தர் பேர் தெரியல, நீங்கள் இந்த பேரான்னு கேட்குறாரு, இல்லைன்னா அந்த பேரை உடனே அப்டேட் பண்ணிக்கிறாரு. அவங்க தொகுப்பாளர் விட்டுட்டாங்கன்னா இவர் அந்த தொகுப்பு பணியை அடுத்து செய்கிறாரு. அப்போ ஒட்டுமொத்த நிகழ்வையும் இவர் உள்வாங்கி வச்சிருக்கிறார். அப்போ அது ஒரு மிகப்பெரிய மேடம் சொன்ன மாதிரி அவர் எப்படி க பள்ளி கூடங்கள்லே அந்த திறமையை வளர்த்துக்கிட்டாரு அப்படிங்கிறது தெரியும். ஆஹ் இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், அதுக்கு முன்னாலே க பள்ளி வாழ்க்கையிலே அந்த திறமை இருந்துச்சுன்னா இப்போ நீங்கள் சொல்லவே தேவையில்லை. இப்போ அவருக்கு இயல்பாக சிந்திக்கிறதுக்கான பொருளாதார பலம் ஒன்று இருக்குது. இன்னொன்று நட்பு வட்டாரம், அது ரொம்ப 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 முக்கியம். அந்த நட்பு வட்டாரம் அவருக்கு ரொம்ப இருக்கிறனால அவர் தைரியமாக எதை வேணாலும் செய்கிறார். அப்படிதான் அந்த முகநூல் நட்புகள் தான் இப்போ நிறையா இங்கே பார்த்தது. அவர் எங்கள் கல்லூரியில் படித்த மாணவர், அவரெல்லாம் நான் பல இடங்களில் சந்திச்சிருக்கோம். நேருக்கு நேரம் இப்படி வணக்கம் கூட போட்டிருப்போம். ஆனால் நம்ம ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே கிடையாது. எங்கள் கல்லூரிக்கு வந்திருக்கீங்க, அறிவுமதி வந்தபோது புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கீங்க, எல்லா இதுக்கும் வந்திருக்கீங்க. ஆனால் பார்த்துருக்கோம். ஆனால் நம்ம சந்திச்சுக்கிட்டே நான் பெரும்பாலும் பார்த்தா அப்படி பே அது அவ்வளோதான் சைட் டைப்பாக போயிடுறது அப்படின்னு சொல்லிக்கிறது. ஆமாம், சரிங்களா? அப்படி அப்படி இருக்கிறதுல இவர் எல்லாரோடையும் அந்த உறவாடுற, எனக்கு தெரிஞ்சு அந்த ஒரு சொல்லை வெல்லும் சொல் இன்மையிருந்து சொல்லுதல் அப்படின்னு வள்ளுவர் சொல்லுவார். நான் ஒரு சொல் சொல்கிறேன்னா அந்த சொல்லை வெல்ற அளவுக்கு இன்னொரு சொல் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா நான் சொல்கிற சொல் வீணானதுன்னு அர்த்தம். அந்த அளவுக்கு அவர் ஒரு சொல் ஆற்றல் அவர்கிட்ட இருக்குது. சொல் வன்மைன்னு வள்ளுவர் வச்சிருப்பார் ஒரு அதிகாரம். அந்த சொல்வன்மைக்கு இவருக்கு நம்ம ஒரு சொல்வன்மையாளர்னு இவருக்கு ஒரு சிறப்பு பெயரே கொடுக்கலாம். சொல்வன்மையாளர்னா அவர் சொல்றதை அதை மீறி, அதாவது அவர் நூல் வெளியிடணும்னு கேட்குறாரு, அதை எவ்வளவு இதாக மறுக்கணுமோ அல்லது அந்த நூல் எங்கே வரணுங்கிறத அவர் முடிவு பண்ணுறாருல. சொல்றதுக்கு அந்த முடிவு திற முடிவு எடுக்கிற ஆற்றல் வேணும். ஏன்னா என்னுடைய என்னுடைய பிஹெச்டிங்கிறது மேனேஜ்மெண்ட் ஸ்கில் தான். ஆனால் நான் தமிழ் டிபார்ட்மெண்ட்டு பதினெண்டு கீழ்கணக்கு நூல்கள் மனித வள மேம்பாடுங்கிறத நான் ஆராய்ச்சி பண்ணது. அது டெசிஷன் மேக்கிங் இதெல்லாம் நாங்கள் அதில் பார்ப்போம். அதில் அந்த சொல்வன்மைங்கிற அதிகாரம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அதிகாரம். இந்த உலகத்தை சர்வே பண்ணுறதுக்கு எந்த அறிவும் தேவையில்லை, பணம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. சொல்வன்மை இருந்தால் போதும், இந்த உலகத்தில் எங்கே வேணாலும் போய் ஜெயிச்சுட்டு வரலாம். அது அவர்கிட்ட இருக்கு. இப்போ கூட அவர்கிட்ட எல்லாத்தையும் போன கூட பிடிங்கிட்டு விடுங்க, மேலூர் வந்துருவார். அவரால் முடியும். ஏன்னா அவர் சொல்வன்மை இருக்கு. ஒரு ஆளை பார்ப்பாரு, வாங்கினேன்னு சொல்லுவாரு, அவங்களோட பேசுவார், டீ குடிப்புமான்னு கேட்பாரு, டீ குடிச்சிட்டு நீங்க டீ காசை கொடுங்கன்னு அவங்கள சொல்ல வைப்பாரு, அவரும் கொடுப்பாரு. அவரையே கூப்பிட்டு வீட்டு வரைக்கும் கூப்பிட்டு போய் விட்டு அங்க சாப்பாடு போட்டு கூப்பிட்டு வந்துருவாரு. அந்த அந்த சொல் அது இப்ப நான் போய் கூப்பிடுன்னு வச்சுக்கோங்க, யாரு பிட் பாக்கெட் அடிக்கிறவனான்னு நினைப்பாங்க. அது அந்த முகம் அப்படி அமையணும். இன்னொன்று அப்படி பேசணும். அந்த மேடம் சொன்ன மாதிரி ஸ்கூல்ல அப்பாவியா ஒரு நடிப்பு இருக்குல்ல, அந்த அடிப்பு அதெல்லாம் வரணும், இயல்பு அது முகத்துல இருக்கணும். அது அவங்க பேரண்ட் கொடுத்த வரம். அதனால அவரு அதான் சொல்ற, அந்த சொல்லாற்றல் எல்லாத்துக்கும் வந்துருச்சுன்னா நீங்க கல்வியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாவது தான். அந்த கல்வி வந்து எத்தனை பேர் என்ன படிச்சுட்டு இன்டர்வியூல தோத்து போற ஆள்களை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஒண்ணுமே படிக்காம பின்னால் உட்காந்துருப்பான், நீ எல்லாம் எங்கடா போவன்னு கத்துவோம். அவன் போலீஸ் ஆகி என்கிட்ட வந்து நிக்கிறான், சார் என்ன சார் லைசன்ஸ் இல்லாம வாரீங்கன்னு நம்மளை கேட்கிறான்.
போலீஸ் ஆகி நிற்கிறான். அதே மாதிரி ஃபாரஸ்ட் ஆஃபீஸருக்கு ஒரு நாள் போகிறான் அந்த மகாலிங்க மலைக்கிட்ட, அங்கே ஏதோ போகல, அவன் வந்து என்ன சார் இப்படி அறிவு இல்லாமல் இந்நேரம் வரீங்க அப்படிங்கிறான். நான் அவனை எத்தனை தடவை திட்டினோ அவன் ஒரே முறையில் திட்டி முடிச்சிடறான். அவ்வளோ அழகாக அவன் செய்கிறான். அப்போ என்னன்னா, அவனெல்லாம் நான் உண்மையிலே சொல்லியிருக்கேன், நீ எதுக்குமே விளங்க மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் அவன் தான் போலீஸ் ஆகிட்டான் எல்லாருக்கும். அந்த மொதல் மார்க் எடுத்தான் பாருங்க, அந்த எடுத்த பையனும் பொண்ணும் கடைசியில் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சுட்டு உள்ளூர்லேயே தான் இருக்கானுங்க, எதுவுமே செய்யலை, ஒரு ஒரு ஒருவதுக்கும் பயன் இல்லை. ஆனால் அப்படி சொல்ல ஆற்றல் அவங்ககிட்ட இருந்துச்சுன்னா அந்த கல்வி வேற வேற இடத்துக்கு கூட்டு போயிட்டே இருக்கும். இப்போ அவர் கவிதை எழுதுனதுனால தான் திரைப்படத்துக்குள்ளே போக முடிஞ்சுச்சு. அப்போ அந்த ஆற்றல், சொல்ல ஆற்றல் இருக்குமானால் இங்கே ஜெயிக்கலாம். அந்த ஆற்றல் இவருக்கு பாரதி சார், பாலாஜி சாருக்கு இருக்குது. இன்னொன்று, எல்லாருக்கும் அந்த ஆற்றல் வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். இது ஒரு நல்ல நிகழ்வு, அருமையாக ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. நானும் அரை மணி நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன் மேடம். ஓகே, நன்றி நன்றி, இந்த வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி.